பட்டினத்தார் கட்டளைக் கலித்துறை. ஊற்றைச் சரீரத்தை ஆபாசக் கொட்டிலை உண்பதிந்த பீற்றற்றுருத்தியை சோறிடும் தொற்பையை பேசரிய காற்றிற் பொதிந்த நிலையற்ற பண்டத்தை காதல் செய்தே ஏற்றி திரிந்து விட்டேன் இறைவா கச்சி ஏகம்பனே. சொல்லால் வருங்குற்றஞ் சிந்தனையால் வருந்தோடஞ்செய்த பொல்லாத தீவினை பார்வையிற்பாவங்கள் புண்ணிய நூல் அல்லாத கேள்வியை கேட்டிடும் தீங்குகள் ஆய்வுமற்று எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. முட்டற்ற மஞ்சளை எண்ணெயிற்கூட்டி முகம் மினுக்கி மெட்டிட்டு பொட்டிட்டு பித்தளை ஓலை விளக்கியிட்டு பட்டப்பகலில் வெளிமயக்கேசையும் பாவையர் மேல் இட்டத்தை நீதவிற்பாயிறைவா கச்சி ஏகம்பனே. பிறந்த மண்மீதிற்பிணியே கூடி கொண்டு பேரின்பத்தை மறந்து சிற்றின்பத்தின் மேல்மயலாகிப் புன் மாதருக்குள் பரந்துழன்றே தடுமாறிப் பொன் தேடிய பாவையர்க்கி திறந்திடவோ பணித்தாயிறைவா கச்சி ஏகம்பனே. பூதங்களற்று பொறியற்று சாரைம்பூலன்களற்று பேதங்குணம் மற்று பேராசைதானற்று பின்முன்னற்று காதங்கரணங்களும் மற்றவானந்த காட்சியிலே ஏதங்களைத் திருப்பேன் இறைவா கச்சி ஏகம்பனே. நல்லா எனக்கு மனு ஒன்று தந்தருள் ஞானமிலா பொல்லாவேனைக் கொன்று போடும் பொழுதியல் பூசை சேவம் சொல்லா நற்கோயில் நீ அம்மம்பல வகை தோத்திரமோ எல்லாம் முடிந்தபின் சொல்லு கண்டாய் கச்சி ஏகம்பனே. எல்லாம் முடிந்தபின் கொல்லு கண்டாய் கச்சி ஏகம்பனே. சடக்கடத்து கிரை தேடி பல உயிர் தம்மை கொன்று விடக்கடித்து கொண்டிரும் மாந்திருந்து மிக மே மிகவே மெலிந்து படங்கட் படக்கடி தின்றுழல்வார்கள் தம்மைக்கரம் பற்றினமன் இடக்கடிக்கும் பொழுதேது செய்வார் கச்சி ஏகம்பனே. நாருமுடலை நரிப்பொதி சொற்றினை நான் தினமோ சோறுங்கரியும் நிரப்பிய பாண்டத்தை தோகையர்தம் கூறும் மலமும் இரத்தமுஞ்சோறுங்குழியில் விழா தேரும்படி அருள்வாயிறைவா கச்சி ஏகம்பனே.
சொக்கிட்டரண்மனை புக்குட் திருடிய துட்டர் வந்து திக்குற்ற மன்னரை கேட்பது போல் சிவன் நிந்தை செய்து மிக்க கூறிலிங்க சங்கமம் நிந்தித்து வீடிச்சிக்கும் எக்கு பொருந்தவர்க்கென் செல்லுவேன் எக்கு பொரு எக்கு பெருந்தவர்கென் எக்கு பெருந்தவர்க்கென் சொல்லுவேன் கச்சி ஏகம்பனே. விருந்தாக வந்தவர் தங்களுக்கன்னமிகக் கொடுத்து பொருந்தார் வளம்பெற வாழ்வார் நின் நாமத்தை போற்றி நித்தம் அருந்தா மூலை பங்கர் எண்ணாத பாதகர் அம்புவியில் இருந்தாவதேது கண்டாயிறைவா கச்சி ஏகம்பனே. எல்லாம் அறிந்து படித்தே இருந்தமக்குள்ளபடி வல்லான் அறிந்துளன் என்றுணராது மதிமயங்கி சொல்லான் மலைந்தூரு சொல்விதியின்படி துக்கித்துப்பின் எல்லாம் சிவன் செயலே என்பார் கண்கச்சி ஏகம்பனே. எல்லாம் சிவன் செயலே என்பார் கண்கச்சி ஏகம்பனே. பொன்னை நினைந்து வெகுவாகத் தேடுவர் பூவை என்னாள் தன்னை நினைந்து வெகுவாயுருகுவார் தாரணியில் உன்னை நினைந்தெங்குனை பூசியாத உலுத்தரெல்லாம் என்னை இருந்து கண்டாயிறைவா கச்சி ஏகம்பன்னே. கடுஞ்சோலின் வம்பரை ஈனரை குண்டரை காமுகரை கொடும்பாவமே செய்யும் நிர்மூடர் தம்மை குவலையத்துள் நெடும்பனை போல் வளர்ந்து நெடும்பனை போல வளர்ந்து நல்லோர்தம் நெறியறியா இடும்பரை என் வகுத்தாயிறைவா கச்சி ஏகம்பனே. கொன்றேன் அநேகமு இறையெல்லாம் பின்பு கொன்று கொன்று தின்றேயதன்றியும் தீங்கு செய்தேன் அது தீர்கவென்றே நின்றேன் நின் சந்நிதிக்கேயதனால் குற்றம் நீ பொறுப்பாய் என்றே உனை நம்பினேன் இறைவா கச்சி ஏகம்பனே. ஊரிருந்தென்ன நல்லோரிருந்தென்ன உபகாரம் உள்ள பேரிருந்தென்ன பெற்றா பெற்ற தாயிருந்தென் மடப்பெண்கொடியாள் சீரிருந்தென்ன சிறப்பிருந்தென்ன வித்தேயத்தீனில் ஏறிருந்தென்ன வல்லாய் ஏறிருந்தென்ன வல்லாய் இறைவா கச்சி ஏகம்பனே. வில்லால் அடிக்கச் செருப்பால் உதைக்க வெகுண்டொருவன் கல்லால் எறிய பிரம்பால் அடிக்க களிவண்டு கூந்தல்லார் ஒளித்தில்லை அம்பலவாணர்க்கோர் அன்னை வீதா இல்லாததால் அல்லவோ இறைவா கச்சி ஏகம்பனே. வில்லால் அடிக்கச் செருப்பால் உதைக்க வெகுண்டொருவன் கல்லால் எறிய பிரம்பால் அடிக்க களி வண்டு கூந்தல்லால் ஒரு அல்லார் ஒளிற்றில்லை அம்பலவாணர்க்கோர் அன்னை வீதா இல்லாததால் அல்லவோ விரைவாகச் ஏகம்பனே. ஏகம்ப மாலை முடிவுற்றது.